Hi friends, welcome to M M Tex. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான கலெக்ஷன் saree தான். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சில் saree பார்க்க போகிறோம். அதாவது லோ பட்ஜெட் ப்ரைஸில் சூப்பரான saree collection. இது பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலருக்கு இந்த மாதிரி உங்களுக்கு ரொம்பவே சூப்பரான ஸ்கை ப்ளூ கலர் காம்பினேஷன்ல முந்தி கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கு. இது கான்ட்ராஸ்ட் முந்தி ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்கை ப்ளூ கலர் காம்பினேஷன்ல இருக்கு. அது மட்டும் இல்லை, இது பார்த்தீங்கன்னா சாரியோட பிளவுஸும் இதுதான். ரொம்பவே சூப்பரா இருக்கு பாருங்க. கான்ட்ராஸ்ட்லயே உங்களுக்கு சாரியோட பிளவுஸும் முந்தி காம்பினேஷன் கலர் ரெண்டுமே வந்துடும். இது பார்த்தீங்கன்னா சாரியோட ஃப்ரண்ட், அதாவது சாரியோட உடல் டிசைன் சொல்லலாம். இந்த மாதிரி குட்டி குட்டியா ஃப்ளவர் டிசைன்ல இருக்கும். டபுள் சைடுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சில்வர் ஜரிகையில பார்டர் டிசைன் வந்துடும். இந்த சாரி பிடிச்சிருந்தா டக்குன்னு ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு டக்குன்னு வாட்ஸ்அப்ல நீங்க புக்கிங் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பரான சாரி இந்த சாரீலாம். இதுல பாத்தீங்கன்னா கலர் காம்பினேஷன் நிறையவே இருக்கு. நம்ம சாம்பிளுக்காக இப்ப கலர்ஸ் பார்க்க போறோம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஒரு கிரீன் கலர். இது பாத்தீங்கன்னா ஒரு பேரட் கிரீன் கலர்ல ரொம்பவே சூப்பரா இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி கொடி டிசைன்ல தான் இருக்கும். இந்த சாரி பாத்தீங்கன்னா சாரியோட முந்தி இதுதான் உங்களுக்கு ரன்னிங்ல இருக்கும். இதுக்கு முன்னாடி பார்த்தது கான்ட்ராஸ்ட்ல பார்த்தா இது பாத்தீங்கன்னா ரன்னிங்ல இருக்கு. ரன்னிங்ல இருந்தாலுமே இந்த மாதிரி டிசைனுக்குள்ள இந்த மாதிரி பாத்தீங்கன்னா குட்டி குட்டியா டாட் டாட்டா உங்களுக்கு கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பரா இருக்கு. சாரியோட பிளவுஸ் பாத்தீங்கன்னா இதுதான் உங்களுக்கு ஃபுல்லாவே இந்த மாதிரி டிசைன் ஒர்க்ல கொடுத்துருக்காங்க. இது பாத்தீங்கன்னா சாரியோட உடல் டிசைன் இதுதான். ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி ஃபுல்லாவே கொடி டிசைன்ல தான் இருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த சாரி கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு லோ ப்ரைஸ்ல தான் பார்த்துட்டு இருக்கோம். கண்டிப்பா இந்த சாரி பிடிச்சிருந்தா டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரான கலர் பீச் கலர் காம்பினேஷன்ல தான் பார்க்க போறோம். இது பாத்தீங்கன்னா பீச் கலருக்கு ரொம்பவே சூப்பரான காம்பினேஷன். அதாவது பேரட் கிரீன் கலர்ல இந்த மாதிரி ஃப்ளவர் பொக்கே டிசைன்ல கொடுத்துருக்காங்க பாருங்க. ரொம்பவே சூப்பரா இருக்கு. இது பாத்தீங்கன்னா சாரியோட பிளவுஸ். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பேரட் கிரீன் கலர்ல இதுவும் இருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பீச் கலர்ல உங்களுக்கு சாரி டிசைன் கலர் வந்துரும். இது பாத்தீங்கன்னா இதுதான் சாரியோட டிசைன். ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஆரஞ்சு கலர் ஷேடு. ஆரஞ்சுலயே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கோல்டு கலர் தான் பார்க்க போறோம். இதுவுமே ரொம்பவே சூப்பரா இருக்கும் பாக்கிறதுக்கு. இது பாத்தீங்கன்னா ஆர் ப்ளூ கலர் காம்பினேஷன்ல ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபிளவர் டிசைன், அதாவது லோட்டஸ் டிசைன் மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது பாத்தீங்கன்னா பார்டர்லெஸ்ல வந்துரும் இந்த சாரி. இதோட பிரைஸுமே எல்லாமே ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும் தான். இப்ப பார்த்த சாரி பாத்தீங்கன்னா எல்லாமே ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்ச் தான். கண்டிப்பா இந்த சாரி பிடிச்சிருந்தா டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்ல புக்கிங் பண்ணிக்கோங்க. ரொம்பவே சூப்பரான சாரீங்க. ஏன்னா கலர் காம்பினேஷன் ரொம்பவே சூப்பரா இருக்கு. பாத்தீங்கன்னா orange with R blue colour காம்பினேஷன்ல தான் பார்த்துட்டு இருக்கோம். இதுல எந்த சாரி பிடிச்சிருந்தாலும் கண்டிப்பா ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கலாம்.
இது பார்த்தீங்கன்னா இது எல்லா சாரியுமே இப்போ பார்த்த இந்த ஃபோர் சாரீஸுமே உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சுக்கு மட்டும் தான் கொடுக்க போறேன். இல்லை எந்த சாரீ பிடிச்சாலும் கண்டிப்பாக நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லைங்க, இதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி இதில் காம்பினேஷன் கலரு இல்லை சாரீஸ் வேறு வேணும்னாலும் கண்டிப்பாக நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு நாங்கள் ரிப்ளை பண்ணுவோம். Thank you.